திருவள்ளூரில் மக்களவை தனி தொகுதி காங்கிரஸ் வேட்பாளராக விருப்ப ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி சசிகாந்த் செந்தில் வேட்புமனு தாக்கல் செய்ய வந்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். காங்கிரஸ் சார்பில் Tiruvallur தனி தொகுதியில் போட்டியிடும் ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரியான சசிகாந்த் செந்தில் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் பார்த்திபன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பார்த்திபன், திருவள்ளூரில் சசிகாந்த் செந்தில் காங்கிரஸ் சார்பில் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வினோத், Tiruvallur நாடாளுமன்ற தனி தொகுதிக்காக காங்கிரஸ் வேட்பாளராக களம் இறக்கப்பட்டிருக்குள்ள சசிகாந்த் செந்தில் அவர்கள் தற்போது Tiruvallur மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக வந்திருக்கிறார். அந்த நிகழ்ச்சியில ஏராளமான கட்சி தொண்டர்கள் மேலதாளங்கள் முழங்க அவரை வரவேற்றிருக்கிறார்கள். குறிப்பாக அகில இந்திய காங்கிரஸ் தலைமையகம் தமிழகத்தில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிடும் ஏழு வேட்பாளர்கள் பெயரை வெளியிட்டிருந்தது. அதுல முதலில் Tiruvallur நாடாளுமன்ற தனி தொகுதியாக முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரி சசிகாந்த் செந்தில் மற்றும் காஞ்சிபுரம் முன்னாள் காங்கிரஸ் எம்பி விஸ்வநாதன் ஆகிய வந்து மூன்று பேர் இடம்பெற்றிருந்தது. இந்த நிலையில இந்த Tiruvallur தொகுதி வந்து யாருக்கு கொடுக்கப்படும் என்ற ஒரு பெரும் எதிர்பார்ப்பு என்பது இருந்தது. இந்த நிலையில தனி தொகுதியாக பார்க்கக்கூடிய Tiruvallur நாடாளுமன்ற காங்கிரஸ் வேட்பாளராக சசிகாந்த் செந்தில் அவர்களை முன்னிலைத்தது காங்கிரஸ் தலைமையகம். தற்போது இந்த மாவட்ட ஆட்சியர் பிரபு சங்கரிடம் வந்து தனது வேட்புமனு தாக்கல் செய்து உறுதிமொழியும் ஏற்றுக்கொண்டார். குறிப்பாக பல்வேறு நிகழ்ச்சிகள் சாலை எங்கும் வந்து கட்சி தொண்டர்கள் காங்கிரஸ் சார்பாக பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் கொடுத்து இவரை வரவேற்று பலத்த உற்சாகத்துடன் வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல இந்த மனு தாக்கல் என்பது செய்திருக்கிறார். குறிப்பாக தமிழகத்துல போட்டியிடும் ஏழு காங்கிரஸ் வேட்பாளர்களாக முன்னிலையாக பார்க்கக்கூடியது இந்த திருவள்ளூர் Tiruvallur தனி தொகுதி சசிகாந்த் செந்தில், கிருஷ்ணகிரியில கே கோபிநாத், கரூர்ல ஜோதிமணி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இருந்தாலும் இந்த Tiruvallur மட்டுமே தனி தொகுதியாக பார்க்கப்பட்டாலும் இது திரு Tiruvallur நாடாளுமன்ற தொகுதி ஒரு பெரிய தொகுதியாக இருந்தாலும் இதுல யார் வந்து களமிறக்கப்பட்டு இருப்பது என்று ஒரு கேள்விக்குறி இருந்தது. தற்போது சசிகாந்த் கொடுக்கப்பட்ட நிலையில் அவர் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. வினோத்.
தகவல்களுக்கு நன்றி பார்த்திபன்.